அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே நான் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. நான் எது நினைச்சாலும் அது நடக்காது சுவாமி. நான் நடக்கா நான் நினைக்காததான் நடக்கும். இதில் நான் ஒரு சாபக்கேடு சுவாமி. அதனால் நான் நடக்கிறது எதுவுமே நடக்க மாட்டுது சாமி, நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டுது சுவாமி அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் நினைக்கிறது நடக்கணும்னா உங்களுடைய எண்ணம் சரியாக இருக்க வேண்டும். அதுதான் நோக்கம் எது என்பதை முதலில் தீர்மானி, அதே இலக்கு என்பதை உறுதி செய்கொள். கையில் பணமில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. நோக்கத்தை அடைந்தே தீருவாய், இதை யாராலும் தடுக்க முடியாது. பெரிய துறவி அதனது. நோக்கம் எது என்பதை முதலில் தீர்மானி. உன்னுடைய இலக்கு என்ன, நீ அடுத்தது என்ன ஆகணும், எதை நோக்கி பழகி நிற்கணும் அப்படின்னு நீ ஃபர்ஸ்ட் டிசிஷன் எடு. நோக்கம் எது என்பதை தீர்மானி, அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில் பணம் இல்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை வீணாக்காதே. எதற்கும் தயங்காதே, பயப்படாதே. நோக்கத்தை அடைந்தே தீருவாய், இதை யாராலும் தடுக்க முடியாது என்று ஒரு அனுபவசாலி தன்னுடைய அனுபவத்தாலே இந்த காவியத்தை, இந்த ஒளி, இந்த அனுபவத்தை மற்றவருக்கு பிறப்பிக் கொண்டிருக்கிறார் விவேகானந்தர். சொல்றார் பாருங்க, நம்முடைய நோக்கம் எது என்பதை நீ தீர்மானி. உன்னுடைய நோக்கத்தை முதலில் தீர்மானிக்கணும். யார்கிட்ட போய் எங்க கேட்டாலும் நோக்கம் எதுப்பா? இல்லை சாமி, எனக்கு நோக்கம் செட்டில் ஆகணும், நான் ஒரு வீடு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆனால் போதும் சாமி, வேற எதுவும் இல்லை. அப்போ உன்னுடைய நோக்கம் என்னதான்? இந்த உலகத்துக்கு வரும்போது மனிதன் அனைவரும் ஒவ்வொரு நோக்கத்தோடு தான் வர வேண்டும். இறைவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக ஒரு அருமையான சங்கீத வித்வானாக, பெரிய பெரிய சின்ன சின்ன சின்னலாம் ஆள் எடுத்துங்க, பெரிய ஆளுன்னு இப்போ நினைக்கிறோம் இல்லையா, சாதாரணமாக படிப்பு இல்லாமல் இருக்கும், அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க, நல்ல பெரிய இசை மேதையாக இருப்பாங்க, நல்ல பெரிய வீட்டை விட்டு ஓடியாந்து பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டவங்கன்னா பெரிய கோடீஸ்வரன். அப்போ இவங்கெல்லாம் எப்படிலாம் இந்த மாதிரி ஆனாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய இலக்கு, அவங்களுடைய எண்ணம், நோக்கம் தெளிவாக இருக்கணும்.
பெரிய ஃபுட்டு தயாரிப்பாளர், அவர் கடையிலே வேலை செஞ்சார். அந்த கடையோட முதலாளி அருகிலே உட்கார்ந்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டார். அப்போ அவருடைய நோக்கம் தெளிவாக இருந்தது. உங்களுடைய நோக்கம் தெளிவாக இருந்தால் உங்களுடைய லட்சியம் நிறைவேறும். அதனால தான் நீங்கள் சொல்கிறது, நான் சொல்கிறத நடக்கணும் அப்படின்னு நினை நினைச்சா உன்னுடைய நோக்கம் சரியாக வேணும். உன்னுடைய நோக்கம் சரியாக இருந்தால் நீ சென்றடையக்கூடிய இலக்கு சரியாக இருக்கும். நல்லா பேசுவீங்க. ரமண மகரிஷி எடுத்துங்க. ஐயா ரமண மகரிஷி திருச்சுழியிலேருந்து கிளம்பி வரார். யாரும் தெரியாது. ஒரு பதினாறு பதினஞ்சு பதினாலு பதிமூணு வயசு இருக்கும். கிளம்பி வரார். வந்து பார்க்குறாரு, திருவண்ணாமலை எதுன்னு கேட்குறாரு. எங்கே திண்டிவனத்தில் இறங்கி விட்டான். திருவண்ணாமலையா இது, திருவண்ணாமலையா இதுன்னு கேட்குறாரு. தெரியாது. அப்புறம் அவருடைய நோக்கம் என்னவென்றால், என்னுடைய தந்தை யார், அவருடைய அப்பா யாருன்னு கேட்குறாரு. அவர் அப்பா அப்பான்னு கூட்டின்னு வந்தவர் இறந்துட்டார். இறந்து சடலம் கிடக்குது, அந்த ஆன்மா போயிடுச்சு. அப்போ கேட்குறாரு, சுவாமி எங்கள் அப்பா அப்பா நான் கூட்டு வரேன் படுத்துனுக்கிறாரு, எங்கள் அப்பா யாருன்னு தான் அவங்களுடைய குருநாதர் சொல்கிறாரு, சிவபெருமான் அண்ணாமலையார் தான் உன்னுடைய அப்பா, நான் அப்பனை தேடி செல்கிறேன்னு சொல்லிட்டு யாரும் யாரும் இல்லை, அப்பா இல்லை, அண்ணன் இல்லை, தம்பி இல்லை, தம்பி இல்லை, மாமா இல்லை, மச்சான் இல்லை, யாருமே இல்லாமல் தனியாக வர்றார். அவருடைய நோக்கத்தின் மேல் அவர் வச்சிருந்த நம்பிக்கை அவர் கொண்டு வந்து விடுறது. திருவண்ணாமலை வந்துட்டார். அவரை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. அப்போ உன்னுடைய நோக்கம், உன்னுடைய லட்சியம் நிறைவேறும் என்றால், நிறைவேற வேண்டும் என்றால் பலதரப்பட்டமான பக்குவம் பட வேண்டும். ஒரு மோதிரம் இருக்குது, ஒரு நகை இருக்குது, ஒரு தங்கம் இருக்குது. இது உடனேவா தங்கமா ந நகையாக வந்துடும்? வராது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த தங்கத்தை உருக்குவான். உருக்கும் போது அந்த தங்கத்துக்கு வலிக்கும். நான் சொல்கிறது ஆன்மா மாதிரி மனிதன் மாதிரி சொல்கிறேன். சாமி எப்படி தங்கத்துக்கு வலிக்கும்னு கேட்டிங்கன்னா, it is ஒரு எக்ஸாம்பிள். எவ்வளோக்கு எவ்வளோ அடி வாங்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ ஓம்னு என்ற ஷேப்பில் வரணும். அது வரத்துக்கு எவ்வளோ அதோடைய இது வரும் வலி. அதுபோல உங்களுடைய நோக்கத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் பலதரப்பட்ட அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளணும், கற்றுக்கொள்ளணும். ரமணர் அழகாக இங்கிலீஷ் பேசுவார். எந்த ஸ்கூலுக்கு போனாரா? அவர் மாதிரி ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேச முடியாது. அவருடைய இலக்கு, அவருடைய நோக்கம், நீ எதை போறியோ உனக்கு எல்லாம் கட கடகடன்னு வந்துடும். ஸ்கூலுக்கு போய் போய் படிச்சுன்னு இருந்தாரா, இங்கிலீஷ் படித்தாரா, அவ்வளோ நாலேஜுக்காக பேசுவார். ஒரு சமயம் அவரை அடித்த அந்த ஊர் தான் அவரை இப்போ வச்சு கொண்டாடுது. அடிச்சிட்டாங்கன்னு போயிட்டு இருந்தாருன்னா என்ன சொல்லுவாங்களாம், ஆடு மேய்க்கிற பசங்கள்கிட்ட வா-, சாப்பாடை வாங்கி சாப்பிட்ருவாரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால் அடிப்பாங்களாம். அப்ப அவருடைய நோக்கம் தெளிவாக இருந்தது. எனக்கு இது இது நடக்கும், இது இதுன்னு தெரியும், அவர் தெரிஞ்சிடுச்சு. தெரிஞ்ச பிறகுதான் அவர் இருக்கிறார். எவ்வளவு துன்பமானாலும் உங்கள் நோக்கத்தை, உங்கள் லட்சியத்தை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் உங்களுடைய நோக்கம் தெளிவாக இருக்க வேண்டும். எனவேதான் உங்க வாழ்க்கையில இது அடையணும், இது பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க நோக்கத்தை தீர்மானியுங்கள். சுவாமி எனக்கு நாலஞ்சு நோக்கம், ஓகே குட். ஒரு நாலஞ்சு நோக்கம் வச்சு வச்சுக்கிறீங்கிறீங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு, நான் அதான் ஆகணும், இதாகணும், இப்படி போகணும், அப்படி போகணும், எல்லாத்தையும் பண்ணுங்க. எதுல உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கோ அதை நோக்கி போங்க. நம்ம நினைக்கலாம் உனக்கு இதுதான் விதி என்று எழுதப்பட்டு இருக்கிறது, இருந்த போதிலும் நீ விதியை மதியால் வெல்லலாம். நான் சொல்ல நல்லா புரியுது, விதியை மதியால் வெல்லலாம். எனக்கு இதுதான் இதுதான் நடக்கணும், நான் இது மாதிரி தான் ஆகணும். விவேகானந்தர் சொல்ற மாதிரி இதுதான் ஆகணும், இதுதான் பண்ணணும் நினைச்சாலும் உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய பற்று, உன்னுடைய குறிக்கோள், உன்னுடைய அம்பை இழுக்கிறோம் இல்லையா, அந்த இழுக்கிற ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்கோ அப்போ தான் குறியை போய் அடையும். நானும் என்னுடைய நோக்கம் சரியா இருக்கு, நான் இதான் அவன் இதான் அவன் சும்மா உட்காந்து இருந்தீங்கன்னா நோக்கம் சரியாயிடுமா? ஆகாது. அப்போ நோக்கத்தை நீ அடைய வேண்டும் என்றால் பலதரப்பட்ட வழியை நீ சுமக்க வேண்டும். சுமந்தால் ஒழிய உன்னுடைய நோக்கத்தை நீ அடையலாம், எளிதில் அடையலாம் என்பதை சொல்லிக்கொண்டு நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.